நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர்கள் இன்று தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். எந்த சின்னத்தில் போட்டியிட்டாலும் அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam அமோக வெற்றி பெறும் என தெரிவித்துள்ளனர். திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு கோதண்டபாணி அங்குள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தில் தனது வேட்பு மனுவை தேர்தல் அதிகாரி திரு ராஜீவிடம் தாக்கல் செய்தார். அப்போது கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உடனிருந்தனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் திரு பொன்னையாவிடம் காஞ்சிபுரம் தொகுதி கழக வேட்பாளர் திரு முட்டுக்காடு ஏ முனுசாமி தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு மொளச்சூர் இரா பெருமாள், காஞ்சிபுரம் நகர கழக செயலாளர் திரு மனோகரன், மாவட்ட துணைச் செயலாளர் திரு வி.கே. பாபு, ஒன்றிய செயலாளர் திரு கெஜேந்திரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் கழக வேட்பாளராக போட்டியிடும் திருமதி சாருபாலா தொண்டைமான் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான திரு சிவராசுவிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். கழக அமைப்பு செயலாளர் திரு ஆர் மனோகரன், மாநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு ஜே ஸ்ரீனிவாசன், புதுக்கோட்டை மாவட்ட கழக செயலாளர் திரு பரணி கார்த்திகேயன் உள்ளிட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் உடனிருந்தனர். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் முனைவர் இளவரசன் அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் திருமதி விஜயலட்சுமியிடம் மனு தாக்கல் செய்தார். கழக அமைப்பு செயலாளர் திரு பாளை அமரமூர்த்தி, மாவட்ட கழக செயலாளர்கள் திரு துரை மணிவேல், திரு கார்த்திகேயன், திரு பாலமுருகன், மாநில அம்மா பேரவை துணைச் செயலாளர் திரு அண்ணாதுரை உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு வ. தூணா ஆனந்த் ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் அதிகாரி திரு வீரராகவராவிடம் மனு தாக்கல் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர்களுக்கு செல்லுமிடமெல்லாம் மிக பெரும் வரவேற்பு அளிக்கப்படுவதாக குறிப்பிட்டார்.
வரவேற்பு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு, எழுச்சியா இருக்கு. மக்கள் செல்வர் டிடிவி அண்ணன் அவர்களை Tamilnadu, ஒட்டுமொத்த Tamilnadu மே இன்றைக்கு தலைமையிடம் வெற்றிடம் ஏற்பட்டுள்ள வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய ஒற்றை தலைவர் அண்ணன் டிடிவி அவர்கள்தான் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதே மக்கள் மத்தியிலும் இளைஞர் மத்தியிலும் முழுமையான நம்பிக்கை பெற்ற ஒற்றை தலைவர் அண்ணன் டிடிவி அவர்கள் தான். எனவே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கிறது. அதுவும் குறிப்பாக கிராமங்களிலே மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருக்கிறது.
மானாமதுரை சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு மாரியப்பன் கென்னடி தேர்தல் அதிகாரி திரு திருவாசகத்திடம் மனு தாக்கல் செய்தார். ஒன்றிய கழக செயலாளர்கள் திரு மணிகண்டன், திரு வேலுச்சாமி உடனிருந்தனர். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு தேர்போகி பாண்டி தேர்தல் அதிகாரி திரு ஜெயகாந்தனிடம் மனு தாக்கல் செய்தார். அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் திரு ரத்தின சபாபதி, முன்னாள் அமைச்சர் திரு ராதாகிருஷ்ணன், மாவட்ட கழக செயலாளர் திரு கே கே உமாதேவன் உடனிருந்தனர்.
நாகை மாவட்டம் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு எஸ் செந்தமிழன் மயிலாடுதுறையில் துணை தேர்தல் அதிகாரியான கோட்டாட்சியர் கண்மணியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்கிய பாஜக அதிமுக கூட்டணியை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என தெரிவித்தார்.
இந்த தேர்தல் முடிந்ததும் ஆட்சியையும் இந்தியாவில் யார் பிரதமராக வர வேண்டும் என்று தீர்மானிக்கப்பவர் மக்கள் செல்வர் அண்ணன் TTV அவர்கள். இன்று 40 தொகுதிக்கும் எங்களுக்கு ஏற்கனவே குக்கர் கொடுப்பதற்கு ஒரு சாதாரண குக்கருக்கே எங்களை போட்டு இந்த அளவு இழுக்கடிக்கிறார் என்றால் நாங்கள் வெற்றி பெற்றுவிட்டோம். மக்கள் மனதில் எங்கள் சின்னம் போய்விட்டது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எங்கள் தலைவர் எந்த சின்னத்தை காமிக்கிறாரோ அந்த சின்னத்திற்கு எங்கள் தொண்டர்கள் 20 நிமிடத்தில் மக்கள் மனதில் அந்த சின்னத்தை கொண்டு செல்வார்கள்.
தஞ்சாவூர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு எம் ரெங்கசாமி மாவட்ட வருவாய் கோட்டாட்சியரிடம் தனது மனுவை தாக்கல் செய்தார். கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் திரு வேலு கார்த்திகேயன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் திரு நல்லதுரை, மாநகர் மாவட்ட பொருளாளர் திரு விருத்தாச்சலம், SDPI தொகுதி செயலாளர் திரு ஜாகிர் ஹுசேன் ஆகியோர் உடனிருந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் கழக வேட்பாளர் ஜோதிமணி விளாத்திக்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் அதிகாரி திரு ரவிச்சந்திரனிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். ஒன்றிய செயலாளர் திரு ரூபம் வேலவன் உடனிருந்தார். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர் திரு SR செல்வம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். மாநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு சி சிவசாமி, மாநில மகளிர் அணி துணைச் செயலாளர் விசாலாட்சி, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் திரு சிவக்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு SR செல்வம், பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டார்.